السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تعالى: مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள் மற்றும் குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் முப்பத்தி ஒன்றில் சூரத்துல் பக்கராவினுடைய பதினேன்கு இன்னும் பதினெட்டாம் வசனங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், மசலுஹும், முனாஃபிக்குகளுக்கு உதாரணம் என்ன? கமசலில்லதி இஸ்தௌகத நாரா, அவர்களின் நிலை என்னவென்று சொன்னால் நெருப்பை மூட்டிய ஒருவனின் நிலையை போன்றது. ஃபலம்மா அதாஅத் மா ஹவுலஹு, அந்நெருப்பு அவனை சுற்றிலும் ஒளிர்ந்தபோது அல்லாஹ் அவர்களின் ஒளியை பறித்து எதனையும் காண இயலாதவாறு இருள்களில் அவர்களை ஆழ்த்திவிட்டான். தஹபல்லாஹு பினூரிஹிம், அல்லாஹ் அவர்களின் ஒளியை போக்கிவிட்டான். வதரகஹும் ஃபீ துலுமாத்தின் லா யுப்சிரூன், இருள்கள் அவர்களை விட்டுவிட்டு எதனையும் காணாத அளவு அவர்களை ஆக்கிவிட்டான். என்ன ஆனார்கள்? சும்மும் புக்குமுன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் கருத்து குருடர்களாக, உண்மையை உரைக்க மறுக்கும் ஊமைகளாக, நல்லதை கேட்க விரும்பாத செவிடர்களாக ஆகிவிட்டார்கள். மீண்டும் அவர்கள் ஈமான் பக்கம் திரும்பவே முடியாது என்று இறைவன் இவ்வசனத்தை நிறைவு செய்கிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, திருக்குர்ஆனுடைய பாஷை உதாரணங்கள் சொல்லி விளக்குவது. குர்ஆனுடைய பெரும்பாலும் மறுமை விஷயங்களையும் உலக விஷயங்களையும் ஒரு மனிதர்கள் புரிந்து கொள்கிற அளவு உதாரணங்கள் மூலம் விளக்குவதிலே குர்ஆன் தன்னிகரற்று திகழ்கிறது.
இந்த வசனங்களிலே துவக்கத்தில் முத்தகீன்களை பற்றி பேசிய இறைவன், முமின்களை பற்றி பேசிய இறைவன், முனாஃபிக்குகளை பற்றி பதிமூன்று வசனங்களிலே பேசி வந்த இறைவன் அவர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, சுருக்கமாக சொல்றேனே அப்படின்னு சொல்லி இரண்டு உதாரணங்களை சொல்கிறான். வதில்கல் அம்சால் நதுரிபுஹா லின்னாஸ், நாம் இந்த உதாரணங்களை மக்களுக்கு என்றே விளங்குவதற்காக சொல்கிறோம். வமா யஅகிலுஹா இல்லல் ஆலிமூன், அறிந்தவர்களால் தான் இந்த உதாரணத்தை விளங்க முடியும் என்று அல்லாஹ் சொல்வானே. அந்த அடிப்படையில் பல்வேறு உதாரணங்கள், அழகிய உதாரணங்கள் குர்ஆனிலே உண்டு. அத்தகைய உதாரணங்கள் ஒன்றுதான் சூரத்துல் பக்ராவினுடைய பதினேழாம் வசனம். இறைவன் சொல்கிறான், இரண்டு உதாரணங்கள் முனாஃபிக்குகளுக்கு. ஒன்று நெருப்பை நெருப்பை சார்ந்த உதாரணம், இன்னொன்று தண்ணீரை சார்ந்த உதாரணம். இரண்டு உதாரணத்தையும் அல்லாஹ் அடுத்தடுத்து பேசுவான். பதினேழு பதினெட்டு வசனங்களிலே நெருப்பை உதாரணம் காட்டிவிட்டு பத்தொன்பதாம் வசனத்திலே தண்ணீரை கொண்டு உதாரணம் காட்டுவான். சங்கைக்குரியவர்களே, இறைவன் இவர்களிடத்திலே நெருப்பை பற்றி ஒரு உதாரணம் ஏன் காட்ட வேண்டும் என்று சொன்னால், இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் இவர்களுக்கு கலிமா ஈமானுடைய பாக்கியத்தை தந்தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்கிற திருநாமத்தை மொழிந்து கண் அனலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பற்றி ஈமான் கொள்கிற உயர்ந்த பாக்கியத்தை தந்தான். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, இறைவனுக்கு உண்மையாக சஜிதா செய்யவும் இல்லை. இது அவர்களுக்கு கிடைத்த ஒரு நெருப்பை போன்று பிரகாசம். ஆனால் அமல் செய்யாமல் அதை உள்ரங்கமாக மறுத்ததின் காரணமாய் அல்லாஹ் அந்த கலிமாவுடைய நூரை அழித்து விட்டான், அணைத்து விட்டான் என்று அல்லாஹ் நெருப்பை ஏன் சொன்னான்? ஈமான் ஒரு நெருப்பை போன்றது, ஈமான் ஒரு பிரகாசமானது. அந்த ஈமானை மறுத்ததால் அல்லாஹ் தஹபல்லாஹு பிநூரிஹும், அல்லாஹ் ஈமானை பிடுங்கி விட்டான், நிஃபாக்கை போட்டு விட்டான். அவர்கள் காஃபிர்களை விடவும் அதி கடுமையான வேதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். காஃபிர்கள் கூட வேதனை கொஞ்சம் இலகுவுதான். ஆனால் இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்குகள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்கள். காரணம் என்ன? ஈமான் கிடைத்த பிறகு அதன் வெகுமதிகளை விளங்காது அதை மறுத்து, அதை உள்ரங்கமாக மறுத்து வெளிரங்கத்தில் நடித்து வாழ்ந்த காரணத்தினாலே அல்லாஹ் அந்த ஈமான் என்கிற நூரை தஹபல்லாஹ் அல்லாஹ் எடுத்து விடுகிறான். இரண்டாவது கருத்து சொல்லுவாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நேரடியாக உட்கார்ந்து எத்தனை ஹிதாயத்துகள், எத்தனை நேர்வழிகள், எத்தனை சுப செய்திகள், எத்தனை வான்வழி செய்திகள் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு இதுவெல்லாம் நெருப்பை போன்ற பிரகாசங்கள். முமின்களோடு அமர்கிறார்கள், முமின்களோடு தொழுகிறார்கள், குர்ஆன்களை கேட்கிறார்கள், எல்லாம் இருந்தும் கூட இத்தனை பிரகாசத்தை அனுபவித்தும் கூட அதை கொண்டு அமல் செய்யவில்லையே, பலன் பெறவில்லையே, அதை கொண்டு தங்கள் மனம் மாறவில்லையே. எனவேதான் தஹபல்லா பிநூரிஹும், அண்ணல் கூட இருந்தாலும் கூட முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு இருந்தாலும் கூட அந்த சுன்னத்தை, அந்த நுபுவத்தின் பரக்கத்துகளை அடைவதிலிருந்து அல்லாஹ் தஹபல்லா பிநூரிஹும் சுன்னத் என்கிற பிரகாசத்தை அல்லாஹ் எடுத்து விடுகிறான். அவர்கள் முனாஃபிக்குகளாக போய் விடுகிறார்கள். மூன்றாவது கருத்து சொல்றாங்க, அவர்களுக்கு இறைவன் எத்தனையோ வழிவகைகளிலே நல்ல விஷயங்களை ஹிதாயத்தை எல்லாம் வெளிரங்கமாக கொடுத்தான். அவர்கள் தொப்பி அணிவார்கள், தொழுவார்கள், முசல்லாக்கள் நிற்பார்கள், சப்புகளில் நிற்பார்கள், போருக்கு வருவார்கள், கனிமத்தை பெற்று எல்லாம் வெளிரங்கத்தில் முஃமின்கள். ஆனால் உள்ரங்கத்திலே தேளும் பாம்பும் போன்று, கள்ளம் கபடம் குபாடம் போன்று முனாஃபிக்தனத்தோடு காபிர்களோடு இணைவதைத்தான் விரும்பார்களே தவிர நம்மோடு உடல் சேர்ந்திருக்கும், உள்ளங்கள் காபிர்களோடு இணைந்திருக்குமே. எனவே தான் தஹபல்லா பிநூரிஹிம், அல்லாஹ் அவருடைய நூரை எடுத்து விடுகிறான் என்று இமாம்கள் விளக்கம் தருவார்கள். ஏன் அல்லாஹ் நெருப்பை உதாரணம் காட்டினான்? நெருப்பு ஈமானை போன்றது, நெருப்பு முஹம்மது ரசூலுல்லாஹ் சுன்னத்தை போன்றது, நெருப்பு ஹிதாயத்தை போன்றது. இப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியம் கிடைத்தும் நிஃபாகுக்கு திரும்பியதாலே தஹபல்லா பிநூரிஹிம், அல்லாஹ் நூரை பிடுங்கிவிட்டதாய் இமாம்கள் விளக்கம் தருவார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இறைவன் இங்கே ஏன் நெருப்பை சொல்ல வேண்டும்? எதற்கு நெருப்பை உதாரணம் காட்டினான் தெரியுமா? நெருப்பு தானாக எரியாது, அதற்கு ஒரு எரிகற்கள் வேண்டும், அதற்கு ஒரு கேஸ் ஒன்று வேண்டும். அதே ஒன்று ஒரு மனிதன் வாழ்கிற பொழுது சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னால் ஈமான் என்கிற ஒரு ஜோதி, ஈமான் என்கிற பிரகாசம் அவனுக்கு வேண்டும். அந்த ஈமானும் நல்ல அமல்களும் தான் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு நெருப்பு எரிவதற்கு எரிகற்கள் தேவையில்லையா? நெருப்பு எரிவதற்கு சுடுகற்கள் தேவையில்லையா? எரிபொருள் தேவையில்லையா? அதே போன்று ஒரு மனிதன் வெற்றியடைய ஈமானும் நல்ல அமல்களும் தேவை. அப்படிப்பட்ட நல்ல அமல்களும் ஈமானும் ஒரு கலிமா கொடுத்த பிறகும் கூட அவர்கள் நெருப்பு எப்படி எரி எரி எரிய தண்ணீரை கொண்டு தண்ணீரை ஊற்றிவிட்டால் அணைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறதோ, அதே ஒன்று நிஃபாக் என்கிற நயவஞ்சகத்தனத்தை, ஈமானுக்கு மேல் போர்த்திய காரணத்தினாலே அந்த ஈமான், அந்த அமலே சாலிஹாத், நல்ல அமல்கள் மறைந்து விட்டதாய் இமாம்கள் ஏன் ரப்பு நெருப்பை சொன்னான் தெரியுமா? நெருப்பு என்கிற எரிபொருள் அந்த ஈமான் இருந்தது, அதை விட்டதின் காரணத்தினால் ஒன்றுமில்லாமல் பிரகாசம் இழந்து போனார்கள் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு நபர்கிட்ட வெளிச்சமே இல்லைன்னு வைங்க, நெருப்பே இல்லைன்னு வைங்க, ஒன்றும் தெரியாது, இருட்டு இருட்டு தான். காலையும் இருட்டு, மதியம் இருட்டு, இரவு இருட்டு, நடுநிசி இருட்டு, ஒன்றும் தெரியாது. ஆனால் நெருப்பு இருந்து வெளிச்சம் வந்து நாலாபுறம் வெளிச்சம் தந்து கொண்டிருக்க இருக்க இருக்க திடீரென்று அணைந்து போகும் என்று சொன்னால் இப்ப எப்படி இருக்கும்? இதுவரை பார்த்த பொருட்கள் தெரிவதில்லை, கிழக்கு தெரியவில்லை, மேற்கு தெரியவில்லை, வடக்கு தெரியவில்லை, பொருள் தெரியவில்லை, இதுவரை பார்த்தோம் தானே, அது ஒரு பெரிய இழப்பாக தெரியும். கண் தெரியாதவனுக்கு பார்க்கலைங்கிறதை விட கண் தெரிஞ்சவன் பார்க்க முடியாம போனா பெரிய துன்பம். ஏ கண் தெரியாதவனுக்கு எல்லா நாளும் பார்க்கல, இது ஒரு இன்னைக்கும் பார்க்கல, அவ்வளவுதான். ஆனா அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான்ல, என்னைக்கு பார்க்க முடியாம போயிட்டா என்னங்க கரண்ட் இல்லையேங்க, கரண்ட் இல்லையேங்க பெரும்போடு போடுவான். அதே போன்றுதான் யார்கிட்ட ஈமான் இருக்குமோ, யார்கிட்ட ஈமான் இல்லவே இல்லை, காஃபிர்கிட்ட பிரச்சனையே இல்லைங்க. ஆனா இவன்கிட்ட ஈமான் இருக்குது, அந்த ஈமான வெளியில வச்சுக்கிட்டு உள்ள குஃபுர வைக்கிறானே, எனவே இவன் நெருப்பு இருந்து அணைந்தால் எப்படி கஷ்டமோ அதுபோன்று என்று இறைவன் உதாரணம் காட்டுவதாக இமாம்கள் சொல்லித் தருவார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இங்கே ரப்புல் ஆலமீன் பினூரிஹிம் தஹபல்லாஹு பினூரிஹிம், அல்லாஹ் அவர்களின் பிரகாசத்தை எடுத்து விட்டான் என்று சொல்லுகிறான். என்ன பிரகாசம் தெரியுமா? ஈமான் என்கிற பிரகாசம். இது போன்று அவர்கள் முனாஃபிக்குகளாக வாழ்ந்தாலும் கூட முஃமின்களாக காட்டிய காரணத்தினாலே அவர்களுடைய பொருளாதாரத்துக்கு பாதுகாப்பு இருந்தது, பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருந்தது, முஃமினான பெண்களை திருமணம் முடித்துக் கொண்டிருந்தார்கள். அதுபோன்று வராச சொத்துக்கள் பங்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள், கனிமத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட எல்லா பிரகாசங்களும் அல்லாஹ் எடுத்துவிட்டு இவர்களை காஃபிர்களாய் ஆக்கிவிடுகின்றான். எனவேதான் மௌத்தாகிவிட்டால் இவர்களுடைய கபர்களிலே இருள்களும் பயங்களும் இருக்கும், கபர்களிலே நூறு இருக்காது என்று இமாம்கள் சொல்லித் தருவார்கள். கியாமத்துடைய நாளையிலே ஈமான்கிற பிரகாசத்தை தேடி வருவார்கள். ஒந்துரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும், முஃமின்களே கொஞ்சம் நூறை காட்டுங்களேன், கொஞ்சம் ஒளியை காட்டுங்களேன் அப்படிங்கும் போது முனாஃபிக்குகளே உங்களுக்கு தஹபல்லா பி நூரிஹிம், அல்லாஹ் நூரை எடுத்துவிட்ட காரணத்தினாலே எந்த பிரகாசம் இல்லை என்று சொல்லப்படுமே, அதைத்தான் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே தஹபல்லா பி நூரிஹிம், அல்லாஹ் அவர்களின் பிரகாசத்தை போக்கி விடுகிறான், அழித்து விடுகிறான் என்று பறித்து விடுகிறான் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, திருமறை குர்ஆன் சிந்திக்க வேண்டிய குர்ஆன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் பி நூரிஹிம், அல்லாஹ் அவர்களின் பிரகாசத்தை பறித்து விட்டான் என்கிறான். இந்த இடத்துல ஆயத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஃபலம்மா அதாஅத்துஹு, வெளிச்சம் தரும் பொழுது வெளிச்சத்தை நீக்கியதாக சொல்லல, வெளிச்சத்தை நீக்கணும்னு சொல்லல, பி நாரிஹிம் நெருப்பை நீக்கணும்னு சொல்லல, நூர் பிரகாசத்தை நீக்கிட்டோன்னு சொல்றான். என்ன அர்த்தம் தெரியுமா? சின்ன வார்த்தை தான். குர்ஆன் துவங்கும் பொழுது ஃபலம்மா அலாஅத்துஹு, நாம் பிரகாசம் கொடுக்கிற பொழுது என்று சொல்லிவிட்டு முடிக்கும் பொழுது நூரை போக்கிதான் சொல்லுகிறான். பிரகாசத்தை போக்கல, அந்த நூரையே போக்கிட்டோன்னு சொல்றான். என்ன வித்தியாசம் என்று சொன்னால், பொதுவாகவே ஒரு நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பு இருக்குது, அந்த அணைஞ்சா கூட, நெருப்பு அணைஞ்சா கூட அந்த கறிக்கட்டை கிடக்கும் பாருங்க, கறிக்கட்டை கிடக்கும், லேசா அதில் துகள் எரிஞ்சு கொண்டிருந்த வெளிச்சம் வந்துடும். நெருப்பு எரிந்து அணைந்தால் கொஞ்சம் உள்ள மீத உள்ள பகுதிகளிலே வெளிச்சம் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நூறு என்கிற வார்த்தையிலே என்ன விளங்குன்னு சொன்னா, அறவே பிரகாசம் இல்லை, டோட்டலாக அறவே எந்த வெளிச்சமும் இல்லாமல் அல்லாஹ் ஆக்கி விடுகிறான் என்ற அர்த்தத்தை அர்த்தம் வருவதற்காகத்தான் அல்லாஹு தாலா பி நாரியும் சொல்லல, பி இலாத்தையும் சொல்லல, பி நூரியும் ஒரு சொட்டு பிரகாசம் கூட, ஒரு துளி பிரகாசம் கூட இங்கே கிடையாது என்பதைத்தான் ரப்புல் ஆலமீன் பி நூரியும் என்ற வார்த்தையை கொண்டு சொல்லி காண்பிக்கின்றான். கணிதத்துக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் இறுதியாக முடிக்கிறான், வத்தரகஹும் ஃபி துலுமாத்தின் லா யுப்சிரூன், அவர்களை பல்வேறு இருள்களிலே விட்டிருக்கிறோம், இனி அவர்கள் பார்க்கவே மாட்டாங்கன்னு சொல்றானே. என்ன இருள் தெரியுமா? அவர்களுடைய இருள் என்பது கபருடைய இருள் இருக்கிறது. அவருடைய கபர் என்ற இருள் இருக்கிறது. திகைப்பில் இருப்பாங்க அவங்க, கபூர்ல ஒரு இருள் இருக்குமாம். அதே போன்று அவருடைய ஈமானை இழந்த ஒரு இருள் இருக்குமாம். அவர்கள் துனியாவிலே உலகம் என்ற இருள் இருந்தது. அந்த இருளிலே குர்ஆன் என்கிற பிரகாசம் வந்தது, எடுத்துக்கொள்ளவில்லை. பெருமானாருடைய ஹதீஸ் வந்தது, உள்ளம் எடுத்துக்கொள்ளவில்லை. எனவே உள்ளத்தில் உலகத்திலே பிரகாசம் தருகிற, உயிரோட்டம் தருகிற எதுவெல்லாம் வந்ததோ அதையெல்லாம் புறக்கணித்த காரணத்தினாலே அல்லாஹ் இருள்களிலே மாட்டி விடுவான். ஒன்று வேதனை என்ற இருள், இரண்டு நிஃபாக் நயவஞ்சகம் என்கிற இருள், மூன்று முஃமின்களை விட்டும் தூரப்படுத்துகிற இருள், நான்கு கபருடைய இருள், மறுமையில் எந்த பாக்கியம் கிடைக்காத ஒரு இருள், ஐந்தாவது வாழும் காலங்களிலே பாவங்களின் இருளிலே மூழ்கடித்து விடுவான். இது போன்ற இருளான வாழ்க்கையை கொடுத்து மௌத்தான பிறகும் கபரிலே இருளை கொடுத்து மரணத்தில் எழுப்பும் பொழுது மஹ்ஷரிலேயும் அல்லாஹ் இருளாகவே வாழ வைப்பான் என்று சொன்னால், அதை அல்லாஹ் சொன்னான், வத்தரகஹும் ஃபீ துலுமாத்தின் லா யுப்சிரூன்.
இனிமே கண்ணை திறக்க முடியாது. ஏன்? அவர்கள் கண்கள் நாம் முத்திரையிட்டு விட்டோம். இனிமேல் நினைத்து கூட ஈமானை பார்க்க முடியாது. ஏன்? ஈமான் கிடைக்காதவர்களுக்கு ஈமானை கொடுக்க அல்லாஹ் ஆசைப்படுவான். ஈமான் கிடைத்த பிறகும் கூட நிஃபாக்கை தேர்ந்தெடுத்த காரணத்தினாலே ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை தருகிறான். லா யுப்சிரூன், இனிமேல் பார்க்கவும் மாட்டார்கள். இஸ்லாம் நன்மை தீமையை வெளிச்சம் போட்டு காட்டியது. அப்பேரொளி அலட்சியப்படுத்தி இறை மறுப்பு என்கிற பல இருட்டிலே மூழ்கி விடுகிற காரணத்தினாலே அல்லாஹ் தடுமாற்றத்தை போட்டு விட்டான். கண்ணியமிக்கவர்களே, எங்கும் தடுமாற்றம் வரலாம். ஆனால் ஈமான்ல தடுமாற்றம் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு எந்த அதுக்கு உரிய எந்த பலனும் கிடைக்காது. உடல்ல ஊனம் வரலாம்ங்க, ஆனா சிந்தனையில ஊனம் வந்துருச்சு, படுமோசமானது. எனவேதான் ரப்பு சொல்வான், ஃபத்தகூன லஹும் குலூபன், அங்கே உள்ளங்கள் இருந்தது, யஅகிலூன பிஹா, சிந்திக்க முடியும், ஆதானுன் யஸ்மஊன பிஹா, காதுகள் இருந்தது, கேட்க முடியும். ஆனால் ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார் வலாக்கின் தஅமல் குலூபுல் லதி ஃபிஸ்ஸுதூர், பார்வைகள் குருடாகவில்லை, உள்ளங்கள் இருக்கிற உள்ளங்களில் இருக்கிற அந்த அந்த உள்ளத்தின் பார்வைகள் தான் குருடாகி விட்டதா சொல்லுவானே. அந்த அடிப்படை அல்லாஹ் சொன்னான், சும்மும் புக்குமுன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் இனிமேல் குருடர்கள், கண் குருடல்ல, உள்ளத்தால் கருத்துக்களை உள்வாங்க முடியாத குருடர்கள். புக்குமுன் ஊமைகள், என்ன ஊமை? வாய் பேச முடியாத ஊமை அல்ல, உண்மையை உரைக்க மறுக்கும் ஊமைகள். அவர்கள் உம்யுன் செவிடர்கள். என்ன செவிடர்கள்? எல்லாம் கேட்கும், நல்லதை கேட்க விரும்பாத செவிடர்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்தினான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த இரண்டு வசனங்கள் மூலமாக இறைவன் முதல் உதாரணத்தை நிறைவு செய்கிறான். முனாஃபிக்குகளுக்கு இறைவன் நெருப்பின் வாயிலாக உதாரணம் தந்திருக்கிறான். அடுத்த வசனத்திலே தண்ணீரை கொண்டு ஒரு உதாரணம் தருவான். நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இறைவன் ஈமான் என்கிற நல் அமல் என்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு சுன்னத் என்கிற நல்ல பிரகாசங்களை நூரை கொடுத்த பிறகு நார் என்கிற துன்யா, நார் என்கிற நெருப்பு என்கிற பேராசைகள், நெருப்பு என்கிற பாவங்கள், நெருப்பு என்கிற உலகத்தின் ஆதாயங்கள், இவைகளை அந்த நூர் என்கிற குர்ஆனோடு ஹதீஸோடு நல்லொழுக்கத்தோடு நல்வாழ்வியலோடு மோதி பார்க்காமல் பாவங்களை விட்டுவிட்டு நன்மைகளை அலட்சியப்படுத்தினால் ரப்புல் ஆலமீன் கருத்துக்குருடர்களாய் மாற்றி விடுவான், செவிடர்களாக மாற்றி விடுவான், ஊமைகளாக மாற்றி விடுவான். வாயிருக்கும் குர்ஆன் ஓதாது, காதிருக்கும் நல்ல விஷயங்களை கேட்க விரும்பாது, கண்ணிருக்கும் தேவையானதை பார்க்காது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இறைவன் கொடுத்த நூர் என்கிற குர்ஆனை, ஹதீஸை, நபியின் சுன்னத்தான வாழ்முறை வாழ்வியலை வாழ்வெல்லாம் எடுத்துக்கொண்டு வாழ்ந்தால், பாவங்களை விட்டு ஒதுங்கி வாழ்ந்தால் வாழ்வே நிச்சயம் முமின்களாக இருக்க முடியும். எங்கெல்லாம் அலட்சிய போக்கு வருமோ, எங்கெல்லாம் ஈமானை புறந்தள்ளி விடுவோமோ, எங்கெல்லாம் பாவ பாவம் மிகைத்து விடுகிறதோ அங்கெல்லாம் ஈமான் மங்கி போய்விடும், அமல்கள் மங்கி போய்விடும், உயிரோட்டம் இல்லாத அமல்கள் பிறந்துவிடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழு உலகத்தை இதுபோன்ற நிஃபாக்தனத்தை விட்டும் இதுபோன்ற அலட்சியங்களை விட்டும் காப்பாற்றி இபாதத்துகளை ஈமானை லட்சியத்தோடு ஏற்று ஒரு உயிரோட்டமாக அமல் செய்யும் நற்கூட்டமாக எல்லாம் அல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.